வணக்கம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் வைத்தீஸ்வரன் கோயிலில் பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் இரண்டாவது செவ்வாய். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வைத்தீஸ்வரன் கோயிலில் முதல் செவ்வாய் வந்து எல்லாரும் நடைப்பயணம் பாத யாத்திரையாக அவங்க ஊர்லேருந்து கிளம்பி வந்து இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா வைத்தீஸ்வரன் கோயில் வைத்தியநாத சுவாமிக்கு பாத யாத்திரை வருவாங்க. முதல் செவ்வாய் வந்து இரண்டாவது செவ்வாய் வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள்லாம் வச்சுருக்காங்க. தேங்காய் பால் அர்ச்சனை கடையெல்லாம் பூஜையெல்லாம் வச்சுருக்காங்க. இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வியாபாரத்துக்காக அவங்க தொழிலுக்காக பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து மஞ்சள் கயிறு, குங்குமம், சாமி படம், சாமி ஃபோட்டோஸு, அப்புறம் கூல்ட்ரிங்க்ஸு, சாப்பாடு, ஹோட்டலு எல்லாமே பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்புமாக வச்சுருக்காங்க. அவங்க நடந்து நிறைய பேர் வருவாங்க. 1 லட்சம் 1.5 லட்சம் பேர்கிட்ட நடந்தே வருவாங்க. வெயில் பார்க்காம மழை பார்க்காம நடைப்பயணமாக வயதானவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து நடந்தே வருவாங்க. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதேமாரி தான் இங்கே கீழே வாசல்ல வைத்தீஸ்வரன் கோயிலில் இருக்கோம். நம்ம வந்து கடையை பார்க்குறோம் பாருங்க. எதிர்த்தாப்புல வந்து நிறைய கடை இருக்கு. கடையை பார்ப்போம். இந்த பாருங்க, ஒரு அம்மா, வயதான அம்மா வந்து தங்கியிருக்காங்க, நடந்து போறாங்க. சுத்தி நம்ம வந்து கடைகள் நிறைய இருக்கு. எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பந்தல் போட்டு கடைக்கு வியாபாரத்துக்காக அவங்க பிஸ்னஸ்க்காக முறையா வச்சிருக்காங்க. எல்லாம் தயார் நிலையில இருக்காங்க வியாபாரத்துக்கு. சுத்தி பாருங்க, நெடுவ கடைகள் தான் இருக்கு. நெடுவ இங்க 4 வீதியிலையும் கடை தான். இப்ப பாத்தீங்கன்னா இங்க ஒரு கடையில பாத்தீங்கன்னா நிறைய போட்டோஸ் அடுக்கியிருக்காங்க. இங்க உள்ள சாமி, அம்பாள், விநாயகர், மாரியம்மன், முருகன் எல்லா படமும் வச்சிருக்காங்க. பக்கத்துலயே கரும்பு ஜூஸ் கடையும் போட்டிருக்காங்க பாருங்க. கரும்பு ஜூஸ், நன்னாரி கடையில தேங்காய் பழம், அர்ச்சனை, விளக்கு எல்லாம் தயார் நிலையில இருக்காங்க. இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா அவங்க கடையில பாத்தீங்கன்னா நிறைய பொருள்லாம் வச்சிருக்காங்க. அது வந்து சிகப்பு கலர்ல தொங்குறது பாத்தீங்கன்னா நம்ம வந்து குழந்தைய பாக்கியத்துக்காக உள்ள குழந்தை தொட்டியில மஞ்சள் கயிறு எல்லாமே வச்சிருக்காங்க. எய்தாப்புல அவ்வளவு கடைகள் மிக அருமையான முறையில தயார் நிலையில அவங்கவுங்க கடையில தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, விபூதி, குங்குமம் எல்லாமே வாங்கி வச்சுட்டு எல்லாம் பண்றாங்க. நல்ல சீரும் சிறப்போட இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா சித்திரை மாச பெருவிழாவானது நாளைக்கு சித்ரா பருவம். எல்லாரும் வந்து சித்ரா பருவத்துல வந்து வியாபாரம் பண்றாங்க. கடை வியாபாரம். இங்க காவடி உண்டு பாருங்க. வாகனம் பஸ் எல்லாம் வருது பாருங்க. ஓவியம் வந்து இது வந்து பேருந்து வருது. இது வந்து பிரைவேட் பேருந்து. இந்த டயத்துல வரும். கரெக்டா மணி 1:20 ஆகுது. உங்களுக்கு வந்து எந்தெந்த டைம் ஆகுதுன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம MS media 08 YouTube சேனலை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இங்க பாருங்க, எவ்வளவு மக்கள் வந்து நடந்து செல்றாங்க பாருங்க. இது கீழே ராஜகோபுரத்தோட மெயின் என்ட்ரன்ஸ் பாத்தீங்கன்னா இங்க வந்து நடந்து நிறைய பேர் வந்து தங்கி இருந்து ஒரு வார காலம் தங்கி இருந்து விரதத்தை முடிச்சு நடந்து போவாங்க.